Welcome to fehu 121 tarot. இந்த மாதம் டிசம்பர் மாதம், இந்த வருஷத்தோட கடைசி மாதம் இது. இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, இந்த வருஷத்தை நம்ம எப்படி முடிக்க போகிறோம், நம்ம நினச்சதுல எத்தனை நம்ம சாதிச்சோம், எத்தனை சாதிக்க போகிறோம், இன்னும் கூட நமக்கு டைம் இருக்கா சாதிக்கிறதுக்கு, இந்த மாதத்தை நம்ம எப்படி கழிக்கலாம், எப்படி பிளான் பண்ணிக்கலாம், அதுக்காக நான் 12 ராசிக்கு ஒரு வீடியோ பண்ணுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கெரியர் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். பேஜ் ஆஃப் சோர்டு வந்திருக்கு. இது என்ன சொல்றதுன்னா, உங்கள் வேலை செய்யற இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். யாரோ உங்கள் பின்னால் வேலை பண்ணுறா, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடாது, உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் வரக்கூடாது, உங்களோட வேலைக்கு உங்கள் டேலண்ட்டுக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கக்கூடாது, தனக்கு தான் கிடைக்கணும், உங்கள் மேலே இல்லாததெல்லாம் சொல்லணும், அவதூறு போடணும், அந்த மாதிரி எல்லாம் ஒர்க் பண்ணுறவா இருக்கா. வியாபாரத்தில் கூட உங்களோட காம்படிட் பண்ணிட்டு உங்களை எப்படியாவது வீழ்த்திட்டு மேலே வந்து உண்ணோம் அப்படின்னு பார்க்குறவா இருக்கா. அதனால அந்த இடத்துலலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் ஃபினான்ஷியலி எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்தோன்னா மூன் கார்டு வந்திருக்கு. ரொம்ப வேண்டாத செலவுகள் பண்ணுறது, யோசிக்காமல் செலவு பண்ணிடுறது, டெம்டேஷனில் ஆசையில் செலவு பண்ணிடுறது, அதுக்கப்புறம் ஏண்டா இப்படி செலவு பண்ணினோன்னு யோசிக்கிறது, பல பேர் உங்களை சுற்றி வந்து கடன் கேட்கறது, அந்த கடன் திரும்பி வராதுன்னு தெரிஞ்சு கூட தாட்சிணியத்துக்கு கட்டுப்பட்டு நீங்கள் கடன் கொடுக்கறது, இந்த மாதிரி எனர்ஜிஸ் தெரியுது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் காதல் வாழ்க்கை ஆர் ரிலேஷன்ஷிப்பை பார்த்தோன்னா ஜஸ்டிஸ் வந்திருக்கு. பல நாளாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் ஏதோ ப்ராப்ளம் இருந்தது, டிவோர்ஸ் வாங்கணும்னு நினச்சின்னு இருக்கீங்க, கிடைக்காம இருந்தது, ரொம்ப ப்ராப்ளமாக இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கையெல்லாம் இப்போ டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு நல்ல நேரம் இது. அப்படி இல்லாத நீங்கள் காதலில் இருந்தீங்கன்னா உங்கள் பர்சனோட உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் இருக்கிறது, இந்த காதல்ங்கிறது கல்யாணம் வரைக்கும் போகிறது, அதுக்கெல்லாம் கூட நல்ல வாய்ப்பு இருக்கு. இப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். கெரியரில் வந்திருக்கு ஹேரோஃபென்ட்டு. நீங்கள் லெக்சரரோ, ப்ரொஃபஸரு, டாக்டர் அந்த மாதிரி ஒரு ஹோலி ப்ரொஃபஷன், ஒரு மாதிரி ஹீலிங் ப்ரொஃபஷன்களில் இருக்கிறவா, அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல நேரம் இது. மற்றவாளுக்கெல்லாம் கூட நீங்கள் எவ்வளோ எத்திக்கல்லா, எவ்வளோ நியாயமாக, எவ்வளோ மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வியாபாரம் செய்யறீங்களோ உங்களுக்கு அத்தனைக்கு அத்தனை லாபம் வரும்.
ஜாபில் கூட நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நல்லா கடைப்பிடிக்கிறவாளாக இருந்தால் உங்களுக்கு மேல் பதவி கிடைக்கிறதுக்கு கூட இந்த நேரத்தில் நல்ல வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஃபினான்சஸில் பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் சோர்டு வந்திருக்கு. பணம் நிறையா வீரியம் ஆறுது, வரதோட செலவு நிறையா இருக்கிறது. முக்கியமாக வெக்கேஷனில் போகலாம், இல்லைன்னா வெளியூருக்கு போகலாம், ட்ராவலில் நிறையா பணம் செலவழிகிறது, இல்லை வெளியூரில் இருக்கிறவா யாருக்காவது பணம் ரொம்ப அர்ஜென்ட்டாக அனுப்ப வேண்டி வருது, இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் தெரியுது. உங்கள் காதல் வாழ்க்கையில் பார்த்தோன்னா எம்பரர் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல கார்டு இது. உங்களோட ஃபேமிலி வாழ்க்கையும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் காதலுக்கு வந்து உங்கள் பெற்றோர்கள்கிட்ட சம்மதமும் கிடைக்கும். ஒரு நல்ல நேரம் இது. நல்ல உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமோகமாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ மிதுனராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். கெரியரில் வந்திருக்கு ஜட்ஜ்மெண்ட்டு. உங்களை பற்றி உங்களோட மேலதிகாரிகள் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருக்கா. அது என்னன்னு சொன்னால், நீங்கள் ரொம்பவும் நன்னா வேலை செய்யறவாளாக இருந்துட்டு, ஹார்ட் ஒர்க்கராக இருந்துட்டு, ரொம்ப நியாயமாக இருக்கிறவாளாக இருந்தால் உங்களுக்கு நல்ல ஜாப் பொசிஷன் கிடைக்கிறது. அப்படி இல்லாத கொஞ்சம் அப்படியும் இப்படியும் இருந்தால் ஜாபில் வந்து உங்களுக்கு உங்களை எடுத்து விடுறது, இல்லைன்னா உங்களோட வேலையை மனசுக்கு பிடிக்காத இடத்துல மாற்றுறது, அந்த மாதிரி நிறையா வைப்ரேஷன்ஸ் தெரியுது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களோட ஃபினான்ஸில் பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்திருக்கு. ரொம்பவும் நல்ல கார்டு இது. வரவு நிறையா இருக்கும், செலவும் நிறையா இருக்கும். சுப செலவுகள் பண்ணுறது, யாருக்காவது ஹெல்ப் செய்யறது, அது கூட பண்ண முடியற அவ்வளோ அபரிந்தமாக உங்ககிட்ட பணம் இருக்கும். அப்படி நீங்கள் செய்யறதுனால மற்றவாளுக்கு ஹெல்ப் பண்ணுறது, கஷ்டத்தில் இருக்கிறவாளுக்கு நீங்கள் கை கொடுக்கறது, இது செய்யறதுனால மென்மேலும் மென்மேலும் அந்த யூனிவர்ஸு உங்களுக்கு பணமழை பொழியும் அப்படின்னு இந்த கார்டு சொல்றது. உங்க காதல் வாழ்க்கையில பார்த்தோன்னா வந்திருக்கு ஏஸ் ஆஃப் வான்ஸ். ரொம்ப நல்ல கார்டு இது. உங்க காதல்ங்கிறது துளிர்த்து வளரும். இன்னும் உங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நெருக்கம் ஏற்படுறது, ஒருத்தரை பத்தி ஒருத்தர் நன்னா புரிஞ்சுக்கிறது, அதுக்கெல்லாம் இப்போ ரொம்ப உகந்த நேரம். கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். உங்க கெரியர்ல வந்திருக்கிற கார்டு ஃபைவ் ஆஃப் வான்ஸ். இது என்ன சொல்றதுன்னா, ரொம்ப காம்படிஷன் இருக்கிறது, ஒரு பதவிக்காக நீங்க எய்ம் பண்றது, அதுக்கு நிறைய கண்டெஸ்டன்ட்கள் இருக்கிறது, அவளோட எப்படி நம்ம எல்லாருக்கும் மேலே போறதுன்னு தெரியாத, எப்படி நம்ம ஸ்கில்லை வளர்த்துக்கலாம், என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு யோசனை இருக்கும். வியாபாரத்துலேயும் ரொம்ப காம்படிஷன் இருக்கிறது. இந்த காம்படிஷன்ல நம்ம ஏதாவது புதுமையாக செஞ்சு முன்னுக்கு வரணும், அந்த மாதிரி ஒரு தாட் எடுத்துட்டு வருது, ஃபீலிங்ஸ் வருது, அந்த மாதிரி ஒரு நேரம் இது.
உங்களோட ஃபினான்சஸில் பார்த்தோன்னா எயிட் ஆஃப் பென்டக்கல்ஸ் இருக்குது. ரொம்ப கொஞ்சம் ஃபினான்ஷியல் க்ரன்ச் இருக்கும். ஏகப்பட்ட செலவு இருக்குது. செலவுக்கு தகுந்த வரும்படி இல்லை. எத்தனை வந்தாலும் போற மாட்டேங்கிறது. பணம் கைக்கு வந்தால் பார்க்கறதே போருங்கிற மாதிரி தோன்றது. அந்த மாதிரி ஒரு எனர்ஜிஸ் இந்த நேரத்தில் இந்த மாசத்துல நமக்கு தெரியுது. காதல் வாழ்க்கையில் வந்திருக்கு டூ ஆஃப் பென்டக்கல்ஸு. ஒரு பேலன்ஸ் கொண்டு வரத்துக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அது வந்து உங்களோட பெற்றோர்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் நடுவில் ஒரு பேலன்ஸ் கொண்டு வர முடியாத, என்ன செய்யறதுன்னு தெரியாத, யார் பக்கம் சாயறதுன்னு தெரியாத, ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு சாண்ட்விச் மாதிரி இருந்துட்டு என்ன செய்யலாங்கிற ஒரு கவலையோட பேலன்ஸ் கொண்டு வர பார்க்குறீங்க. மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சுமாராக இருக்கிறதுனால நீங்கள் திங்கக்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு போய் வெள்ளை புஷ்பம் சமர்ப்பிக்கிறதுனால இந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் மேக்சிமம் அதை குறைச்சிக்கலாம். மினிமைஸ் கஷ்டம்தான் உங்களுக்கு இருக்கும். பண்ணி பாருங்கோ. அதே சமயத்தில் இப்போ லியோவுக்கு பார்க்கலாம் அப்படின்னா சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களோட கெரியரில் வந்திருக்கு ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ். ரொம்பவும் ரொம்பவும் நல்ல கார்டு இது. உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது, உங்கள் பிடிச்ச இடத்துக்கு வேலை மாற்றம் கிடைக்கிறது, சம்பளத்தில் உயர்வு கிடைக்கிறது, போனஸ் கிடைக்கிறது, வியாபாரம் பண்ணுறவாளுக்கு நல்ல லாபங்கள் வருது, வியாபாரம் ஓஹோன்னு இருக்கிறது. நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன்னா அதில் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறது. அந்த மாதிரி எல்லாம் இந்த கார்டு சொல்கிறது. உங்கள் ஃபினான்சஸில் பார்த்தோன்னா டெம்பரன்ஸ் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் பார்த்து செலவழிக்கிறது ரொம்ப முக்கியம். கண்மூடித்தனமாக செலவு பண்ணக்கூடாது. மனசுக்கு நினச்சதை நினச்சா மாதிரி உடனே இந்த க்ஷணமே பண்ணிடுறேன்னு பண்ணுறதோ, யோசிச்சு பார்க்காம செலவு பண்ணுறதோ அந்த மாதிரி இல்லாத மனசை ஒரு கட்டுப்பாடில் வச்சுட்டு என்ன செலவு பண்ணலான் இருந்தாலும் ஒரு 2 நாள் போகட்டும், அப்போ நமக்கு என்ன தோன்றதோ அப்படி செய்யலாம். அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிறது நல்லது. உங்களோட ரிலேஷனில் வந்திருக்கு கார்டு ஏஸ் ஆஃப் சோர்டு. இது என்ன சொல்கிறதுனா உங்கள் ரிலேஷனில் எல்லாம் நீங்கள் உங்கள் நபரை அடக்கி வைக்கிறது, அவளுக்கு சுதந்திரம் கொடுக்காத இருக்கிறது, அந்த மாதிரி கூட தெரியுது. அதே சமயத்தில் உங்கள் காதலுக்கு கச்சிதமாக வெற்றி கிடைக்கும், உங்களுக்கு கல்யாணங்கிறது கூடிய விரைவில் கூடி வரும் அப்படின்னு இந்த கார்டு சொல்கிறது. இப்போ கன்னிராசி என்பர்களுக்கு பார்த்தோன்னா கெரியரில் வந்திருக்கிற கார்டு ஹெர்மிட்டு. உங்கள் மனசில் ஒரு அசந்திருப்தி இருக்குது. நான் எவ்வளோ நன்னா செஞ்சாலும் எவ்வளோ நன்னா பண்ணினாலும் எனக்கு எதுவும் பேர் வரமாட்டேங்கிறது, நான் பண்ணினேன்னு யாரும் என்ன அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிறா, யாரும் என்னோட சேர மாட்டேங்கிறா, நான் ஒரு ஐசோலேஷனில் தனியாக இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு உங்கள் மனசில் தோன்றது. அதே சமயத்தில் நீங்கள் உங்கள் ஜாபில் முன்னுக்கு வர்றதுக்காக ஏதாவது கோர்ஸ் எடுத்துட்டு படிக்க வேண்டி இருந்ததுன்னா இந்த நேரத்தை அதுக்கு உபயோகப்படுத்துறதுனால உங்களுக்கு ஃப்யூச்சரில் ரொம்ப நல்லா இருக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு கூட கொஞ்சம் குறைச்சலான ஒரு லோட்டைடு பீரியடாக இது இருக்கலாம். இப்போ வந்து உங்களோட ஃபினான்ஸில் பார்க்கலாம். 10 ஆஃப் சோர்டு வந்திருக்கு. ஏதோ ஒரு பெரிய நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்காத யோசிக்காத பண்ணுற ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நீங்கள் நினச்சா மாதிரி இருக்காது. இப்போ பண்ண வேண்டாம். வியாபாரத்தில் கூட நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப யோசிச்சு பார்த்து பண்ணுறது நல்லது. உங்களோட காதல் வாழ்க்கையில பார்த்தோன்னா ஹேங்குடு மேன் வந்திருக்கு. மனசுக்கு பிடிக்காத, உங்க நபர் சொல்றதை ஏத்துக்க முடியாத, ஒரு மனசுல ஒரு டிஸ்டர்பன்ஸோட எந்த விஷயமும் பிடிக்காத அந்த மாதிரி ஒன்று இருக்கு. அல்லது உங்க காதலை பத்தி உங்க பெற்றோர்கள் சம்மதிக்காதது, அவ உங்களை தடுக்கிறது, அவாளோட பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க முடியாத நீங்க தவிக்கிறது, இந்த மாதிரி இருக்கு. மொத்தத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாசங்கிறது அவ்வளோ மனசுக்கு பிடிச்ச மாதிரி இல்லாததுனால புதன்கிழமைகள்ல நீங்க வந்து வெங்கடேஸ்வர சுவாமி சுப்பிரபாதம் கேட்கறதுனால உங்களுக்கு நன்மையே ஏற்படும். அதை கேட்டுருங்கோ ஒவ்வொரு புதன்கிழமையும். இப்போ வந்து நம்ம துளாராசிக்கு பார்க்கலாம். துளாராசி அன்பர்களுக்கு கெரியர்ல வந்திருக்கு 7 ஆஃப் வாண்ட்ஸு. நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு வியாபாரத்தில் ஆகட்டும் உங்க ஜாபில் ஆகட்டும் போமாட்டேங்கிறது. நீங்க சொல்றது யாரும் ஏத்துக்க மாட்டேங்கிறா, உங்க டிசிஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்கிறது. அதை ஒர்க் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க உங்களோட ஃபுல் டேலண்ட்டை போட்டு உங்களோட ஃபுல் ப்ரெஷர் அது மேலே போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண வேண்டி வரும். கொஞ்சம் நீங்கள் அதில் வந்து முழுமூச்சாக இருக்கணும். அதே சமயத்தில் உங்களோட ஃபினான்சஸில் லவ்வர்ஸ் வந்திருக்கு. பல இடத்துலேருந்து பணங்களை உங்களால் வசூல் பண்ண முடியும். வரவேண்டிய பணம் எல்லாம் கைக்கு வந்து சேர்றது, எதிர்பார்க்காத லாபங்கள் வருது, எதிர்பார்க்காத எங்கேயாவது பணம் வருது, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்க காதல் வாழ்க்கையில பார்த்தோன்னா குவீன் ஆஃப் கப்ஸு, ரொம்ப நல்ல நியூஸ் வருது. புதுசாக கல்யாணமானவாளா இருந்தா உங்க கன்சீவ் ஆன விஷயம் தெரியுது, அல்லது காதலுக்கு சம்மதம் கிடைச்சு உங்க வீட்டில் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறது, இல்லை உங்களுக்கு கல்யாண சம்மந்தம் கூடி வருது. இது எதுவுமே இல்லைன்னா யாராவது புதுசாக உங்கள் வாழ்க்கையில வந்து உங்களை ப்ரப்போஸ் பண்ணுறது, அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த கார்டு சொல்றது. இப்போ வந்து விருச்சிகராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். கெரியரில் வந்திருக்கு சேரியட்டு. கொஞ்ச நாளாக உங்களோட கெரியரில் இருக்கிற ஸ்டாக்னேஷன்னு, ஒரு மாதிரி முன்னுக்கு போக முடியாத, இருக்கிற இடத்துலயே எத்தனை நாள் நான் இருப்பேன், எப்படி ஒரே மாதிரி இருந்துன்னு இருக்க வேண்டியிருக்கு, ஒரு முன்னேற்றமும் இல்லை, வியாபாரத்துலேயும் முன்னேற்றம் இல்லை, அப்படி நினச்சிக்கிற வாழ்க்கெல்லாம் இப்போ முன்னேற்றம் கிடைக்கிறது, நல்ல பதவி கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, பிடிச்ச இடத்துக்கு மாற்றம் ஆகிறது, அந்த மாதிரி எல்லாம் இந்த எனர்ஜிஸ் சொல்றது. உங்களோட ஃபினான்சஸில் பார்த்தோன்னா 4 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இது என்ன சொல்றதுன்னா, உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரப்போசல் வரலாம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம். யாராவது உங்களை வியாபாரத்தில் கூட்டு சேர்றதுக்கு கூப்பிடலாம், இல்லைன்னா வேற இடத்துல ஜாபுக்கு உங்களை கூப்பிடலாம். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை யோசிச்சுட்டு இப்போ நன்னா இருக்கே, நம்ம எதுக்கு போகணும், எதுக்கு மாற்றிக்கணும், எதனால மாற்றிக்கணும், நன்னாவே இருக்கே அப்படி நினச்சிக்காத. அந்த ப்ரப்போசலை நீங்கள் வந்து எடுத்துக்கிறதுனால ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரொம்பவும் நன்னா இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் இல்லற வாழ்க்கையில் காதலில் பார்த்தா 3 ஆஃப் சோர்டு இருக்கு. மனசு வெம்பி போயிருக்கு, உடஞ்சு போயிருக்கு, மனசுக்கு எதுவுமே பிடிக்கலை, யாருமே உங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, உங்கள் மனசுக்கு சந்தோஷம் கொடுக்க மாட்டேங்கிறா, எப்போ பாரு சண்டை சச்சரவு, மனசுல இருக்கிற துக்கம் இந்த மாதிரி இருந்துன்னு இருக்கு. ஆனால் இது ரொம்ப நாள் இருக்காது. கொஞ்சம் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. இப்போ தனுராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். கெரியர்ல வந்திருக்கு டெவில். யாராவது உங்களை டெம்ப்ட் பண்றது, அந்த ஜாப் இருக்கு ரொம்ப நல்லா இருக்கும் வா என்னோட செய்யின்னு கூப்பிடுறது, அல்லது ஏதாவது புது பிஸ்னஸ் ஆஃபர் வருது, அதுல நீங்க யாரையாவது நம்பி நிறையா பணம் போட்டு இழந்து போகிறது, அந்த மாதிரி ஒரு டெம்ப்டிங் ஆஃபர்கள், உங்களை ட்ராப்பு பண்ண ஏமாத்த, அந்த மாதிரி எல்லாம் நிறையா எனர்ஜிஸ் தெரியுது. எதையும் புதுசாக செய்யாத இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்கள் ஃபினான்சஸில் பார்த்தோன்னா வந்திருக்கு மெஜிஷியன், ஆனால் ரிவர்ஸில் வந்திருக்கு. இது என்ன சொல்றது, நான் யாரோ உங்கள் ஃபினான்சஸில் கூட ட்ரிக்கு பண்ணுறா. இந்த டெவிலும் அதே தான் சொல்றது, உங்களை ஏமாத்தி ட்ராப் பண்ணி உங்கள் பணத்தை பறிக்கிறதுக்காகவே உங்களை வழி மாத்துறதுக்கு பார்த்துன்னு இருக்கா. அதனால எந்த புது மனுஷாலோ அல்லது இந்த மாதிரி ப்ரப்போசல் கொண்டு வரவாளையோ நம்பி எக்காரியத்தையும் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது. உங்க காதல் வாழ்க்கையில பார்த்தோன்னா வந்திருக்கு எம்ப்ரஸ், ரொம்ப நல்ல கார்டு இது. உங்களோட காதல் ரொம்ப நன்னா போயின்னு இருக்கும். கன்சீவ் பண்றதுக்கு இது ரொம்ப நல்ல நேரம். உங்களோட லைஃபுங்கிறது வந்து காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா, இல்லற வாழ்க்கையிலையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற காலம் இது. இப்போ வந்து நம்ம மகர ராசிக்கு பார்க்கலாம். கெரியர்ல வந்திருக்கு குவீன் ஆஃப் பென்டக்கல்ஸ். நீங்க வந்து பல நாளா எவ்வளோ நன்னா நீங்க ஜாப்லெல்லாம் உங்களோட உழைப்பு போட்டிருப்பீங்களோ, இப்போ உங்களுக்கு அதுக்கு கம்ஃபர்ட் கிடைக்கும். இப்போ அதை அனுபவிச்சுண்டு நன்னா நீங்க வந்து அதை ஆஸ்வாதிக்க முடியும். அதோட ரிட்டர்ன்ஸ் எல்லாம் நிறையா கிடைக்கும். உங்க மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும். வியாபாரத்துல போட்ட உழைப்புக்கெல்லாம் கூட இப்போ இனிமே நான் அவ்வளோ அலைய வேண்டாம், உக்காண்டு பார்த்துண்டா போரும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுங்கிறது உங்கள் லைஃப்பில் வரும். உங்களோட ஃபினான்சஸை பார்த்தோன்னா வந்திருக்கு நைட் ஆஃப் சோர்டு. உங்களோட ஃபினான்சஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வேகத்தோட நீங்கள் இருக்கிறது, இன்னும் நிறையா சம்பாதிக்கணும், இந்த இடத்துக்கு நான் வந்தேன்னா இன்னும் நல்லா வரணும் அப்படின்னு இருக்கிறது. வேலை ஜாப் செய்கிற இடத்துல கூட நிறையா பண்ணணும், ஓவர் டைம் பண்ணணும், நிறையா சம்பாதிக்கணும், நிறையா பேர் புகழ் வரணும். அதுக்காக நீங்கள் வந்து ஒரு உங்களையே நீங்கள் வருத்திண்டு வேலை செய்கிறது, அந்த மாதிரி ஒரு எனர்ஜிஸ் தெரியுது. உங்கள் காதல் வாழ்க்கையை பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் கப்ஸும் வந்திருக்கு. உங்களோட எக்ஸோட திரும்பி சேர்றது, இல்லைன்னா உங்களோட சின்ன வயசு ஃப்ரெண்டுகள் யாராவது திருப்பி உங்கள் வாழ்க்கையில வந்து அவாளோட உங்களுக்கு காதல் ஏற்படுறது, இல்லை கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்பட்டு இருந்திருந்ததுன்னா நீங்கள் இந்த சமயத்தில் ஒன்று சேர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒரு நல்ல கார்டு இது. இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். கெரியர்ல வந்திருக்கு ஸ்டார், ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க செய்யற இந்த ஜாப்ல அல்லது உங்க பிஸ்னஸ்ல நல்ல ஃபியூச்சர் இருக்கு உங்களுக்கு. இந்த இடத்துலயே நீங்க பொறுமையா இருந்துட்டு செஞ்சுட்டு இருந்தா வரப்போற காலத்துல நீங்க ரொம்ப நல்ல பொசிஷனுக்கு வரலாம், நிறையா சம்பாதிக்கலாம். ஃபினான்சஸ்ல வந்திருக்கு பேஜ் ஆஃப் பென்டக்கல்ஸ். இப்போ கொஞ்சம் மொள்ளமா போயிட்டு இருந்தாலும், இப்போ பெரிய பெரிய லாபங்கள் வராம இருந்தா கூட புது புது ஆலோசனைகள் உங்களுக்கு வருது, நியூ நியூ ப்ராஜெக்ட்ஸ் வருது, புதுசா யோசிக்கிறது, அந்த மாதிரி வருது. கொஞ்ச நாள்ல உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். இப்போ கொஞ்சம் நிதானமா இருந்தா கூட நீங்க மனம் தளர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஃபியூச்சருங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. காதல் வாழ்க்கையில வந்திருக்கு ஃபோர் ஆஃப் வான்ஸ். நிச்சயம் கல்யாணம் நடக்க போறது, உங்க பிடிச்ச நபரோட உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறது, லைஃப்ல செட்டில் ஆகிறது, அல்லது எதிர்பார்க்காத ஏதோ ஒரு சம்பந்தம் கைக்கூடி வந்து உங்க கல்யாணம் நிச்சயம் ஆறுது, அந்த மாதிரி எனர்ஜிஸ் தெரியுது. இப்போ மீனராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். கெரியர்ல வந்திருக்கு 10 ஆஃப் பென்டக்கல்ஸ். ஃபேமிலி பிஸ்னஸ் பண்றவாளோ இல்லைன்னா உங்க குடும்பத்தில் இருக்கிறவாளோட சேர்ந்து ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தாலோ உங்களுக்கு ரொம்பவும் அனுகூலமாக இருக்கும். ஜாப் பண்ணுறவாளுக்கு கூட ரொம்ப அனுகூலமாக ஒரு டீம் ஒர்க்காக பண்ணக்கூடிய நேரம் இது. உங்களோட ஃபினான்சஸில் பார்த்தோன்னா வந்திருக்கு ஃபைவ் ஆஃப் பென்டக்கல்ஸ். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பண இழவு ஏற்படுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. யோசிச்சு பார்க்காத செய்கிற செலவுகளால், இல்லைன்னா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் ட்ராப் ஆகி ஏகப்பட்ட நஷ்டம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால பணத்தை செலவழிக்கிறதுக்கு முன்னால் 1க்கு 10 தடவை யோசிக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களோட காதல் வாழ்க்கையை பார்த்தோன்னா வந்திருக்கு எயிட் ஆஃப் வான்ஸ். ஒரு வேகம் தெரியுது உங்கள் மனசுக்குள்ள. சீக்கிரம் இந்த யாரை நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிறீங்களோ அவளை ப்ரப்போஸ் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு வேகம் இருக்குது. அல்லது உங்கள் பர்சனோட உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அந்த மாதிரி ஒன்று இருக்குது. சம்திங் ஸ்பீடுங்கிறது உங்கள் மனசில் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் அடக்கி வாசிக்கிறது நல்லது. இப்போ வந்து நம்ம 12 ராசிகளுக்கும் பார்த்துட்டோம். சில பேருக்கு வந்து அவ என்ன ராசியில் பிறந்திருக்காங்கிறதே தெரியாது, பர்த்டேயே தெரியாதவா இருப்பா. அந்த மாதிரி இருக்கிற நபர்களுக்கு பொதுவாக ஒரு கார்டு எடுக்கலாம். உங்களுக்கு வந்து வந்திருக்கு கார்டு 4 ஆஃப் பென்டக்கல்ஸ். இது என்ன சொல்றதுன்னா, எப்பவும் மற்றவாளுக்கு செய்யறது, மற்றவாளுக்காகவே வாழறது, தியாகம் பண்றது, சாக்ரிஃபைஸ் பண்றது, அந்த மாதிரி இருக்கிற உங்க குணத்தை குறைச்சிட்டு உங்களை பத்தி நீங்க யோசிச்சுட்டு நமக்காக செஞ்சுக்கணும், நமக்கும் ஒரு ஃபியூச்சர் இருக்கு, நமக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, அதையும் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு இருக்கிறது நல்லது அப்படின்னு இந்த கார்டு சொல்றது. இதை தவிர இப்போ நான் ஒரு கார்டு எடுக்க போறேன். நீங்க இப்போ என்ன செய்ய போறீங்கன்னா, உங்க மனசுக்குள்ள ஏதாவது நீங்க எதையாவது செய்யணும்னு நினச்சிக்கிறீங்க, இல்லை ஏதாவது வாங்கணும்னு நினச்சிக்கிறீங்க, ஏதாவது பண்ணணும்னு நினச்சிக்கிறீங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு காரியம் கை கூடுமான்னு நினச்சிக்கிறீங்க. அந்த மாதிரி உங்க மனசுல என்ன இருந்தாலும் அதை நினச்சிக்கோங்க. அது நடக்குமா நடக்காதா, அது கரெக்டா இல்லையா அப்படின்னு நான் இப்போ ஒரு கார்டு எடுக்கிறேன். நம்ம எடுத்த கார்டு வந்து வீல். இது என்ன சொல்றதுன்னா, நிச்சயம் காலம் மாற போறது, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடக்க போறது, உங்க மனசுக்கு நீங்க நினைச்சதை சாதிக்கலாம், முன்னுக்கு போங்கோ, it's the right time to do it அப்படின்னு சொல்றது. உங்களுக்கு எங்க சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.